Praise Lord. நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவள் ஆகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தங்களுடைய சிறு வயது முதலே பெற்ற தந்தையினுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து, ஆமென், ஹல்லேலூயா, அவருடைய ஆலோசனையின்படி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றும், உன்னுடைய தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே என்று வேதம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய தாய் வயதாகும் போது, ஆமென், தங்களுடைய சிறு வயது முதல் எப்படி தாயோடு அன்பாக ஐக்கியமாக ஒவ்வொரு பிள்ளைகளும் இருந்தார்களோ அதே அன்போடு அதே ஐக்கியத்தோடு தன்னுடைய தாய்க்கு வயதாகும் பொழுது அவர்களோடு இருக்க வேண்டும். அவர்களை அசட்டை பண்ணாத படிக்கு, அவர்களை முதியோர் இல்லங்களிலே கொண்டு விடாத படிக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னுடைய தாயினிடத்திலும் தந்தையினிடத்திலும் அதே அன்போடு ஐக்கியத்தோடு அவர்களை அசட்டை பண்ணாமல் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுவதை பார்க்கிறோம். கர்த்தர் இப்படி நடக்கக்கூடிய பிள்ளைகள் மீது அவர் பிரியப்படக்கூடியவராக இருக்கிறார் என்று வேதத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்களுடைய தந்தையின் வார்த்தைகளுக்கு நீங்கள் செவி கொடுங்கள். அவர்களை நீங்கள் அவர்களுடைய ஆலோசனையை வெறுத்து தள்ளாமல், அவர்களுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி சாய்க்காமல் நடக்காமல், நீங்கள் உங்களுடைய தந்தையின் வார்த்தையை கேட்டு நீங்கள் அவர் காட்டக்கூடிய ஆலோசனையின்படியாக நல்வழியிலே நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுபோல வயதான நாட்களிலே உங்களுடைய தந்தையை தாயை நீங்கள் விட்டு விடாமல் அவர்களோடு அன்போடு ஐக்கியத்தோடு நீங்கள் இருங்கள். இந்த வார்த்தை மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நேரத்திலும் நீர் எங்களோடு பேசின இந்த வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தர் தாமே இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்மணியைப் போல பாதுகாத்து வரக்கூடிய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. நாங்கள் எந்த நிலையிலும் அப்பா ஸ்தோத்திரம் உலக பிரகாரமான காரியங்களுக்கு எங்களுடைய இருதயத்தை விட்டு கொடுத்து எங்களுடைய அப்பா தாய் தந்தையருடைய வார்த்தைகளை கேட்காமல் ஆண்டவரே நாங்கள் உலக காரியங்களுக்குள்ளாக மூழ்கி போகாத படிக்கு கர்த்தாவே எங்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆண்டவரே எங்களை ஞானத்தால் நிரப்பும். நாங்கள் நல் வழியிலே நடக்க ஆண்டவரே நல்ல ஆலோசனைகளை கேட்டு ஆண்டவரே உமக்கு பிரியமான வழிகளிலே நடக்கும்படியான நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். கர்த்தாவே வயதான நாட்களிலே அப்பா எங்களுடைய தாய் தந்தையரை நாங்கள் வெறுத்து ஒதுக்காத படிக்கு, அவர்களை அசட்டை பண்ணாத படிக்கு ஆண்டவரை நாங்கள் அன்போடு ஆண்டவரே அவர்களுக்கு ஆதரவோடு இருக்கும்படியான நல்ல கிருபைகளை ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.